சுவிசேஷம், நற்செய்தி. வானத்தையும் பூமியையும் படைத்த ஆண்டவர், சர்வ வல்லமையுள்ள கடவுள், அவர் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட ஒரு செய்தியை கொண்டு வந்து கொடுக்குறாருங்க. அந்த செய்தியுடைய மிக முக்கியமான பகுதி என்னன்னா, நாம் நல்லா இருப்பதற்காக அவர் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டாரு. அவர் எப்படி என்ன செஞ்சாரு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவர் செய்த மூன்று மிக முக்கியமான காரியங்கள். முதல் காரியம், ஒரு மனுஷனால பாவமே இல்லாமல் வாழவே முடியாது, அவன் கண்டிப்பாக பாவம் செஞ்சுதான் பிழைக்க முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நம்பிட்டு இருந்தோம். அந்த நம்பிக்கையை உடைச்சி தவிடுபொடி ஆக்குன இயேசு கிறிஸ்துவானவருடைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, கொஞ்சம் கூட பாவம் அவர்கிட்ட இல்லாம பரிசுத்தமாக வாழ்ந்து நமக்கு ஒரு மாதிரியாக வாழ்ந்து காண்பித்தார். அந்த வாழ்க்கையை தான் இயேசு கிறிஸ்து நமக்கு நானே வழி அப்படின்னு சொல்லி நமக்கு முன்பாக அவர் தருகிறாரு. அவர் செஞ்ச முதல் காரியம். இரண்டாவது விஷயம் என்னன்னா, அந்த பாவம் இல்லாத அந்த வாழ்க்கைக்குள்ளாக யாராலையும் போகவே முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஏன்னா நம்மக்கிட்ட ஏற்கனவே பாவம் இருக்கு இல்லையா, அந்த பாவத்திலிருந்து நம்மளை கழுவி நமக்கு ஒரு திரும்பவும் ஒரு தொடக்கம் வேணும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணாருன்னா, நம்முடைய பாவத்தை அவர் சுமந்து கொண்டு அவர் சிலுவையில அவர் நமக்கு வேண்டிய தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டதுனால நம்முடைய பாவம் எல்லாம் காணாம போய் அவர் மரித்த பொழுது நாமும் அவரோடு கூட மரித்து நாமும் அவரோடு கூட உயிரோடு எழும்புகிறோம். அதற்கு வேண்டி நானே வாசல் அப்படின்னு சொல்லி அவர் நமக்கு வேண்டி ஒரு வாசலாக இருந்து ஒரு புதிய வாழ்க்கைக்கு நேராக நம்மை நடத்துகிறார். அவர் செஞ்ச ரெண்டாவது மிக முக்கியமான ஒரு காரியம். மூன்றாவது முக்கியமான காரியம் என்னன்னா, அவர் கடவுள் தாங்க, அவர் பரிசுத்தமா வாழ்ந்திருக்க முடியும். ஏன்னா அவர்கிட்ட தான் பயங்கரமான ஒரு பெரிய வல்லமை இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சோம். ஆனா அதே வல்லமையை இயேசு கிறிஸ்துவானவர் எப்படி உலகத்துல இருந்தாரோ அவர்கிட்ட இருந்த அதே முழு வல்லமையை பரிசுத்த ஆவி அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட அவர் தராருங்க. அந்த வல்லமையை நம்மகிட்ட அவர் கொடுக்கிறார். சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் நம்முடைய இருதயத்திற்குள்ளாக நம்முடைய உடம்புல வந்து அவர் வாசம் செய்கிறது தான் பரிசுத்த ஆவியானவர் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வரம். அதாவது நம்ம நல்லா இருக்கணுன்றதுக்காக அவர் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டாரு. அவர் வழியை கொடுத்துட்டாரு, அவர் வாசலாக இருக்கிறார், அவர் வல்லமையும் கொடுத்துட்டாருங்க. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் அவரை நம்பி நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தா மாத்திரம் போதும், நம்ம நல்லா இருப்போம்.